ஹலோ வீவர்ஸ், முப்பத்தி எட்டாவது வருடமான இந்த குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துல கிரகங்களுடைய பல இடமாற்றத்தின் மூலமாக கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல பல முக்கியமான திருப்பங்களானது ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. இந்த ஒரு திருப்பங்களானது ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்து எச்சரிக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சுக்கிரனின் ஆசையால ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லாமே சுபமானதாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு சித்திரை மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது எப்படி அமைய போகுது அப்படிங்கிற விஷயத்த ஒரே லைன்ல எளிமையாக உங்களுக்கு சொல்லணும்னா, வாழ்க்கையில பொருளாதார நிலையானது உயருங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக சித்திரை மாதமானது ரிஷபராசி நேயர்களுக்கு அமைய போகுதுங்க. அதாவது தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக லாபத்தை பெற்றுக்கொள்வீர்கள். திடீரென்று அதிர்ஷ்டமும் பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்ட விஷயங்களோடு நிறைய செலவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த சித்திரை மாதமானது ரிஷபராசி நேயர்களுக்கு அமைய போகுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல சில கிரகங்களுடைய இடமாற்றத்தை வைத்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகங்களானது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானம் மற்றும் பதினோராவது வீடான லாபஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல அமைந்து சஞ்சாரம் செய்கிறது. ஸோ இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, கடுமையான உழைப்பு, லாபம், திடீரென்று அதிர்ஷ்டம், பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்ட விஷயங்களோடு நிறைய செலவுகளையும் கொடுக்கக்கூடிய வகையில இந்த ஒரு சித்திரை மாதமானது அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சித்திரை மாத தொடக்கமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு அற்புதமான யோகத்தோடு தொடங்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று ராகு மற்றும் புதனுடன் சஞ்சரிப்பது பல நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அமைய போகுதுங்க. சில புதிதான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. அந்த வாய்ப்பை நீங்க சரிவர பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய தொழில், அதாவது எந்த தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களாக ரிஷபராசி நேயர்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவங்களுடைய தொழிலில் ஒரு படி அளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பார்த்தீங்கன்னா தட்டி கழிச்சிடாதீங்க. அதே போலதாங்க பணப்புழக்கமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க கொடுங்க. வாழ்க்கை துணையால பல விதமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்பவே பக்க துணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய புதிய பிஸ்னஸை ஐடியாக்களை கொண்டுட்டு வருவாங்க. அதை நீங்கள் தட்டி கழிக்காம அதை நீங்கள் செயல்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அவங்களும் பொருளாதார ரீதியாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவங்க புதிய தொழிலை தொடங்கி அதில் லாபத்தை பார்த்து இருவருமே குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு படி அதிக அளவிலான பொருளாதார முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கையில பணமே இல்லையே என்று நினைத்தால் கூட தேவைப்படும் போதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல பணமானது வந்து கொண்டே இருக்குங்க. பணம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன உதவி நீங்க எதிர்பார்த்தாலும் இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு கஷ்டமாக தாங்க இருக்கும், பணமானது கையில் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் இருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா பணமானது வந்து விடுங்க. நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். எப்போதோ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுருப்போம், அந்த விஷயத்தின் மூலமாக தற்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பண வரவானது வருங்க. அதுவும் இந்த சமயத்தில் வருவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் உங்களுக்கு பண வரவுகள் இருந்தாலுமே அதற்கு ஏற்ப செலவுகளும் இருக்க கொடுங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த செலவை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் இது போன்ற பண வரவு வருவதன் மூலமாக நீங்கள் அதிகப்படியான அளவு வெளியிடங்களுக்கு சென்று கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இந்த மாதம் நீண்ட காலமாக நிலம் வீடு வாங்க முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த யோகமானது சாதகமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சில நேரங்களில் ரிஷபராசி நேயர்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா முயற்சி போடுறீங்க. புதிதாக நம்ம ஏதாவது வீட்டு மனை வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி போடுறீங்க. ஆனால் அந்த முயற்சிக்கு ஏற்ப பலனானது கிடைக்காம இருந்து கொண்டு இருந்தது. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கூட நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. அதன் பிறகு மீண்டும் ஏதாவது ஒரு வில்லங்கம் ஏற்பட்டு அந்த லேண்டையோ இல்லைன்னா அந்த வீட்டையோ நீங்கள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படுறீங்க. ஸோ இது மாதிரியான தொடர்ந்து சிக்கலாக இருந்து கொண்டே இருக்கின்ற, தடங்களாக இருந்து கொண்டே இருக்கின்ற இந்த ஒரு பிரச்சனையானது இனி முடிவுக்கு வரப்போகுதுங்க. இந்த சித்திரை மாதத்துல உங்களை தேடி பார்த்தீங்கன்னா இது போன்ற சில சுபமான விஷயங்களானது வரக்கூடுங்க. அதை நீங்க ஆராய்ந்து பார்த்து ஒரு முறைக்கு பல முறை நாலு இடங்கள்ல விசாரிச்சுட்டு ஆவணங்கள் எல்லாமே, அதாவது பத்திரங்கள் எல்லாமே சரிவர இருக்கா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு உங்களுக்குடைய மனசுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதத்துல தாராளமாக வாங்கலாம். அதன் மூலமாக லாபமானது இன்னும் நீங்க ஒரு ஆறு மாத காலத்திற்குள்ளாகவே பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபமானது கிடைக்குங்க. பல வழிகளில் இருந்தும் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் வருங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக முன்னேற்றத்தை அடையலாம். ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சரிவர பயன்படுத்திக்க மாட்டாங்க. அதாவது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்க ஒரு சில ஐடியா கிடைக்கும், அதுலேயும் உங்களுக்கு அனுபவமும் இருக்கும். ஆனால் நம்ம எதுக்குடா அதை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு நீங்கள் பாட்டு அசால்ட்டாக விட்டுருவீங்க. அதே போல் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்குங்க. ஆனால் அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்காமல் அப்படியே பார்த்தீங்கன்னா ஓரந்தள்ளி வச்சிருவீங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு பெரிதளவுக்கு லாபமானது கிடைக்காதுங்க. ஸோ அப்புறம் ஏன் எனக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் சாதகமாக அதே இடத்துல தான் இருக்கும். ஆனால் அது கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். சரி, உனக்கு இந்த இடத்துல பத்து ரூபா நான் வச்சுருக்கேன், நீ போய் அந்த இடத்த ரீச் பண்ணி அந்த பத்து ரூபா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போய் அந்த இடத்துல போனால் தான் நமக்கு அந்த பத்து ரூபா கிடைக்கும். நம்ம வீட்டிலே உட்காந்துட்டு இருந்தால் நம்மளை தேடி அந்த காசு பார்த்திங்கன்னா வராது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அதே போல தான் கிரக அமைப்புகள் சாதகமாக அந்த இடத்துல உட்காந்துருக்கு, நீங்கள் அதை போய் தொட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு அதீதமான பலனானது கிடைக்க கொடுங்க. கை நிறைய பணமானது கிடைக்கும். இவ்வளோதான் சிம்பிள். ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாம் நம்மளுடைய எஃபர்ட் இருக்கணும். அதிர்ஷ்டம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்தாலும் நம்முடைய உழைப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கணும். அதிர்ஷ்டம்னா பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளை தான் சொல்கிறேனே தவிர வேறு எதுவும் கிடையாதுங்க. கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்க இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எப்போதுமே வந்து ஒரு கையில் தட்டுவதை விட, அதாவது ஒரு கையில் ஓசை வராதும்பாங்க, ஆனால் நம்ம சொடக்கு போட்டு ஓசையை வர வைப்போம். அதுவே நம்ம ரெண்டு கையை சேர்த்து தட்டும்போது சவுண்டு பார்த்திங்கன்னா பலமாக இருக்கும். அதே போல தான் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்ற நேரத்தில் நாமளும் உழைச்சோம்னா ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு நல்ல ரீச்சை பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் மாதத்திலேயே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா பலருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா அவங்க பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்திங்கன்னா முழுமையாக புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கோங்க. புதிய வேலை மாற வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கின்ற ரிஷபராசி நேயர்களுக்கு சித்திரை மாதத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய நிறுவனங்களில் இருந்து பணிபுரிவதற்கான ஒரு வாய்ப்பையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி அதில் நீங்கள் வேலையில் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டோடு நல்ல ஒரு ப்ரமோஷனும் பார்த்தீங்கன்னா கிடைத்தது போல் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு தொழிலில் நல்ல லாபமும் போட்டியில் வெற்றியும் கிடைக்க கொடுங்க. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய மற்றும் வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்து கொண்டு இருக்கின்ற ரிஷபராசி நேயர்களுக்கு சித்திரை மாதம் பொற்காலமான மாதமாக அமையப்போகிறது. இடமாற்றம் செய்ய விரும்புபவர்கள் இடமாற்றம் மரம் போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகிறது. ஸோ தயங்காமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இது தொடர்பான விஷயங்களை ட்ரை பண்ணலாம். நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்குங்க. விசா எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சு நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குங்க. அதே சமயம் சில விட இடங்களில் பார்த்தீங்கன்னா கவனமாகவும் இருக்கணுங்க. அதாவது சித்திரை மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில செலவுகளை பார்த்தீங்கன்னா கொடுக்குங்க. சித்திரை மாதம் தொடக்கத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். செவ்வாய் மீன ராசிக்கு பயிற்சியான பிறகு இந்த ஒரு நிலையானது மாற ஆரம்பிக்கும். மீண்டும் குடும்பத்தில் அமைதியான சூழல் உருவாகும். புதன் வக்ரமாகவும் விரயஸ்தானத்திலையும் இருப்பதால எந்த விஷயமாக இருந்தாலுமே மனக்குழப்பமும் அதிகப்படியான செலவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடுங்க. ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி ஜென்ம குருவாக அமைந்து வேலை பளுவையும் மன நெருக்கடியும் அதிகரித்தாலுமே கூட குருவுடைய பார்வையால் அளவிடங்களில் வாழ்க்கையில் மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைத்து வாங்க. இதன் மூலமாக தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி சந்தோஷமானது நிலைத்து இருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.